بسم الله الرحمن الرحيم.
الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون.
எல்லோருக்குமாக இறுதி நபி மூலம் இறக்கி வைக்கப்பட்ட அந்த திருக்குரான் என்பது இணை வைக்கக்கூடாது என்று சொல்கிறது. இதற்கு பிறகும் இணை வைக்கப்படுவது நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور.
இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்த quran என்பது இஸ்லாமியர்களுக்காக தரப்பட்டது இல்லை, உலக மனித குலத்திற்காக, வந்து வாழ்ந்தவர்களுக்காக, வரப்போகிறவர்களுக்காக, வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களுக்காக, எல்லோருக்குமாக இறுதி நபி மூலம் இறக்கி வைக்கப்பட்ட அந்த திருக்குரான் என்பது இணை வைக்கக்கூடாது என்று சொல்கிறது. இதற்கு பிறகும் இணை வைக்கப்படுவது நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்?
الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور.
ஏதோ திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த பெருமக்களே, நேற்று இரவு முடிவு செய்யப்பட்டு இன்றைக்கு இவ்வளவு பேர் கூடி என்னுடைய உரையை கேட்கிற வாய்ப்பை ஏற்படுத்த முயற்சித்த எல்லா பெரியோர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பற்றி இங்கே சொல்லப்பட்ட செய்தி ஒரு முரண்பாட்டை வெளிப்படையாக எடுத்து வைத்த செய்தி என்பதை நீங்கள் அறிவீர்கள். உங்களில் சில பேரேனும் என்னை ஏதோ ஒரு விதத்தில் அறிந்திருப்பீர்கள். தமிழர்களாக, தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்களாக இருந்தால் குறைந்தபட்சம் கருத்தம்மா படத்தில் நடித்த நடிகனாவது என்னை தெரிந்து வைத்திருப்பீர்கள். தொலைக்காட்சியிலே காரசாரமாக விவாதித்து ஒரு முறை சங்கராச்சாரியார் ஜெயேந்திரர் அவர்களையும் இன்னொரு முறை இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் அவர்களையும் நேரடியாக அவர்களிடமே விவாதித்து அது மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்கி ஒரு தமிழகத்தில் ஒரு பெரிய கொதிப்பை ஏற்படுத்திய செய்தியை ஒரு சிலர் அறிந்திருக்கக்கூடும். அடிப்படையில் நான் இந்து மதத்தில் சைவ குலத்தில் பிறந்தவன். பதினாறு வயது வரை பக்தி வழிபட்டு வளர்க்கப்பட்டவன். பதினாறு வயதில் கல்லூரி படிக்கச் சென்றபோது, புகுமுக வகுப்பில் பச்சையப்பன் கல்லூரிக்கு சென்றபோது பட்டை அடித்து நடுவில் சந்தனம் போட்டு வச்சு அதையும் தோண்டி குங்குமம் போட்டு வைத்துக்கொண்டு தேவார திருவாசகங்களை ஓதிக்கொண்டே இருக்கிற பழக்கமுடையவனாக இருந்தனான். தந்தை periyar வந்தபோது கவிதை பயிற்சி காரணமாக அவரை பாராட்டி ஒரு கவிதை எழுதி என் பேராசிரியரிடத்தில் தந்தேன். அதை பார்த்த என் பேராசிரியர், என்னுடைய பெயர் அதில் எழுதியிருந்தது, கவிதை நல்லா இருக்குது, உன் பேர் சேஷாச்சலம்னு பார்ப்பன பெயர் மாதிரி இருக்குது, இது பெரியாருக்கு பொருந்தாது அப்படின்னு அதை அடிச்சுட்டு வேற ஏதாவது பேர் போடுறான் அப்படின்னாரு. உடனே சும்மா தோன்றியது, பெரியாரை பற்றி தானே எழுதியிருக்கிறோம், புனை பெயர் தானேன்னு periyar dasan என்று போட்டேன். அவ்வளவுதான். என் சைவம் பக்தி அதையெல்லாம் மெல்ல மெல்ல குறைஞ்சி தந்தை periyar பின்னாலேயே சுத்த ஆரம்பித்து அவருடைய எழுத்துக்கள், பேச்சுக்கள், அவருடைய கூட்டங்கள் என்று அலைந்து ரெண்டாயிரம் ஆண்டு வரை, ரெண்டாயிரம் வரை தந்தை பெரியாரின் கொள்கைகளை, கடவுள் மறுப்பு கொள்கையை, பார்ப்பன எதிர்ப்பை, சாதி மத ஒழிப்பை, வகுப்புரிமை பாதுகாப்பை, சமத்துவ ஆட்சி அமைப்பை தமிழ்நாடு முழுவதும் மட்டுமல்லாமல் உலகெங்கும் பரப்புகிற ஒரு தொண்டனாய், அதே நேரத்தில் நான் படித்த படிப்பு சைக்காலஜி என்று சொல்லுகிற மனோதத்துவம், அதிலே ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் டாக்டர் பட்டம் பெற்றவன். இந்த கல்வியில் இருந்த அந்த ஆழத்தையும் சேர்த்து பயன்படுத்தி தந்தை பெரியாரின் கொள்கையை ரெண்டாயிரம் வரை பரப்பி வந்தவன் இந்த periyar dasan. ரெண்டாயிரத்திற்கு பிறகு என்ன நடந்தது என்றால், எனக்குள்ளே ஒரு கேள்வி வந்தது. மனோதத்துவம் சார்ந்த கேள்விதான். நான் அதுவரைக்கும் சைக்கோ தெரபிஸ்ட் என்று சொல்லப்படுகிற மனோதத்துவ சிகிச்சையாளனாகவும் அந்த துறையில் உலகறிந்த ஒரு பேராசிரியராகவும் இன்று வரைக்கும் என்னை அப்படி தெரிந்தவர்கள் தான் அதிகம் உலகத்திலே. சமீபத்திலே கூட இறையருளாலே எனக்கு ஒரு பெரிய விருது கிடைத்தது. ஆயிரம் பேருக்கு மேல் தற்கொலையிலிருந்து காப்பாற்றி இருக்கிறேன் என்று இன்டர்நேஷ்னல் சைக்காலஜிஸ்ட் அசோசியேஷன் நியூயார்க் நகரத்தில் சைக்கோமெட்ரிக் அவார்டு என்று ஒரு பெரிய விருது தந்து என்னை கௌரவித்தார்கள். இவ்வளவு சிறப்புகளும் இருந்த போதும் எனக்கு ஒரு பிரச்சனை வந்தது மனோதத்துவ ரீதியாக. அதை புரிந்து கொள்வதற்கு முன்னால் நான் என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறேன், என் கல்வி என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். சைக்காலஜி என்று சொன்னால் மனோதத்துவம்.
ஜென்ரலா மனோதத்துவத்தை பற்றி பொதுவாக நிறைய பேர் அறிந்திருப்போம், மனத்தை பற்றிய செய்திகள் என்று. அதிலே மன பிறழ்ச்சிகள் இருக்கிறதே, டிசார்டர், அது மட்டும் நூற்று அறுபத்தி எட்டு டிசார்டர். என் முன்னால் இருக்கிற உங்களுக்கும் சரி, எனக்கும் சரி, உங்கள் வீடுகளில் இருக்கிற மனைவி மக்கள் எல்லோருக்கும் சரி, அந்த நூற்று அறுபத்தி எட்டு டிசார்டரு நாலோ ஐந்தோ கட்டாயமாக இருக்கும். யாருக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. இல்லாதவர்கள் ரெண்டு பேரும் தான், ஒருத்தன் செத்துட்டான், ஒருத்தன் இன்னும் பிறக்கலை. இந்த டிசார்டர் என்கிற மனப்பிறழ்ச்சி இல்லாதவன் என்று யாரையும் மாறுதட்டி கொள்ள முடியாது. எல்லோருக்கும் அது இருக்கும். சரி, இருப்பது என்ன செய்யும் என்றால், கவனியுங்கள், எனக்கு மாறு வலிக்கிறது என்றால் நிச்சயம் நான் சொன்னாதான் டாக்டருக்கே தெரியும். அப்புறம் அவர் சோதனை பண்ணி காலிலெல்லாம் எக்ஸ்ரே எடுத்து பார்த்து கண்டுபிடிப்பார் எனக்கு மார் வலிக்குதுன்னு. அதுக்கப்புறம் கண்ணு மருந்தை காதுல ஊத்துற வைத்தியரெல்லாம் இருக்கிறாங்க, அதுவும் அடுத்தவன் காதுல. இப்படி இது வேடிக்கையா சொல்லலாம். ஆனால் எனக்கு மார் வலித்தால் அது நான் சொன்னால்தான் உங்களுக்கு தெரியும், எனக்கு வயிறு வலித்தால் நான் சொன்னால்தான் தெரியும், எனக்கு காதுகளில் வலி என்றால் நான் சொன்னால்தான் தெரியும். ஆனால் எனக்கு மனத்தில் பிறழ்ச்சி டிசார்டர் என்றால் எனக்கு மட்டும் தெரியாது, மற்ற எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா என்னுடைய அணுகுமுறை மாறி போய்விடும், ஆட்டிடியூட், என்னுடைய பிஹேவியர் நடத்தை மாறி போய்விடும், என்னுடைய எமோஷன்ஸ் உணர்வுகள் கட்டுப்படாமல் போய்விடும். இந்த மூணையும் இது நடந்து முத்தி போன பிறகுதான் அடுத்தவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் சைக்காலஜி என்ற இந்த படிப்பு படித்தவர்கள் அது தொடங்கி இருக்கிறது ஒரு நபருக்கு என்று கண்டுபிடித்து விடலாம். அதுதான் எங்களுக்கும் மற்றவர்களுக்கும் வேறுபாடு. இந்த அளவுகோலை அப்படியே பயன்படுத்தி எனக்கு என்னமோ மன மாற்றம் ஏற்படுகிறது, மனச்சிதைவு ஏற்படுகிறது என்பதை நான் ஒரு நாள் கண்டுபிடித்தேன். டிசம்பர் ரெண்டாயிரத்தில், டிசம்பர் முப்பத்தொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது விடுகிற நேரத்தில் எனக்குள்ளே ஒரு மனக்குழப்பம் வந்தது. வேற ஒன்றும் இல்லை, என் நண்பர் ஒரு கேள்வியை கேட்டார். இயல்பிலேயே ஒருவன் இறை மறுப்பாளனாக இருக்க முடியாது periyardasan சொன்னார். அவரும் நானும் ஒன்றாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு வரை ஒன்றாய் படித்தவர்கள். அப்படி படித்தவர்கள் நாங்கள் ஒரு வகுப்பு தோழர்களாய் நாலு பேர் இருந்தோம். அதில் ஒரு சுவாரஸ்யமான செய்தி என்பதனாலே சொல்கிறேன். நான் பெரியார்தாசனாகிவிட்டேன், நாத்திகன். அந்த நாலு பேரில் என் பெயர் சேஷாச்சலம். இன்னொருவர் கல்கி பகவானாக ஆகிவிட்டார். என்னோட படித்த நாலு பேரில் அவர் ஒருவர். நெகமம் என்ற பகுதியிலே கல்கி பகவான் என்று புகழ்பெற்று இருக்கிறார். இன்னொருவர் தமிழ் அருவி மணியன் என்று ஆனவர், தெய்வ சிகாமணி. இன்னொருவர் சிராஜுத்தீன் பாகவி என்று இங்கே அபுதாபியிலே சமய தலைவராக இருக்கிறார். நாலு பேரும் நாலு கோணத்திலே இருக்கிறோம். அந்த ரெண்டாயிரத்தில் எங்களுடைய ஆசிரியர் ஒருவர், எங்க நாலு பேருக்கும் வாத்தியாராக இருந்த ஜனார்த்தனம் ஆசிரியர் என்பவர் அந்த பள்ளிக்கூடத்தில், அவர் கல்கி பகவான்.